யானைகளின் வாழ்விடங்களை பாதுகாப்பது, நெருக்கடியான யானை வழித்தடத்தை அடையாளம் காணுவது, யானைகளின் வழித்தடத்துக்கான உடனடி மேலாண்மை ஆகிய அம்சங்களை உள்ளடக்கிய யானைகள் வழித்தட திட்டத்தினை மேற்கொள்ள அரசின் சார்பில் குழு ஒன்று அமைக்கப்பட்டு அதற்கான வரைவு அறிக்கையும் வெளியாகியுள்ளது. இந்த வரைவு அறிக்கை ஆங்கிலத்தில் உள்ளதாகவும் அதனை தமிழில் வெளியிட வேண்டும் எனவும் கோரிக்கைகள் எழுந்துள்ளன. இது தொடர்பாக டிடிவி தினகரன் வெளியிட்ட அறிக்கையில், தமிழக அரசின் யானை வழித்தடங்களுக்கான திட்ட வரைவு அறிக்கையால் மலைவாழ் மக்கள் பாதிப்புக்குள்ளாவதாகவும் வனத்துறையால் அவசர கதியில் தயாரிக்கப்பட்ட திட்ட வரைவு அறிக்கையை அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாடு அரசின் வனத்துறையின் சிறப்பு குழுவால் தயாரிக்கப்பட்டு வெளியிடப்பட்ட யானைகள் வழித்தட திட்ட வரைவு அறிக்கை மூலம் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கூடலூர், ஓவேலி, முதுமலை ஆகிய வன சரகங்களை ஒட்டிய சுமார் 30,000த்திற்கும் அதிகமான வீடுகள் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன என்றும் டிடிவி தினகரன் சுட்டிக்காட்டியுள்ளார். யானைகளின் வாழ்விடங்களை பாதுகாத்தல், நெருக்கடியான யானை வழித்தடங்களை அடையாளம் காணுதல், யானைகளுக்கான நீர் ஆதாரம் உள்ளிட்டவைகள் அத்தியாவசியமானது என்றாலும் கூட முறையான ஆய்வுகளை மேற்கொள்ளாமல் மலைவாழ் பகுதி மக்களை வெளியேற்றும் நோக்கத்தில் மட்டுமே தயாரிக்கப்பட்டுள்ள இவ்வறிக்கை கடும் கண்டனத்திற்குரியது என்றும் குறிப்பிட்டுள்ளார். வனத்துறை மூலமாக தயாரிக்கப்பட்ட யானைகள் வழித்தட திட்ட வரைவு அறிக்கையை ஆங்கிலத்தில் மட்டுமே வெளியிடப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டிய அவர், இதற்கான கருத்துக்களை தெரிவிக்க மக்களுக்கு குறுகிய கால அளவு அவகாசம் மட்டுமே வழங்கியிருப்பது மலைப்பகுதிகளில் வசித்து வரும் மக்களின் வாழ்விடங்களையும் வாழ்வாதாரத்தையும் அடியோடு பறிக்கும் செயலாகும் என்று விமர்சித்துள்ளார். மேலும் தமிழக அரசின் வனத்துறையால் அவசர கதியில் தயாரித்து வெளியிடப்பட்டுள்ள யானைகள் வழித்தட திட்ட வரைவு அறிக்கையை உடனடியாக திரும்ப பெறுவதோடு முறையான ஆய்வுகளின் அடிப்படையில் அறிக்கை தயாரித்து உரிய கால அவகாசம் வழங்கி பொதுமக்களின் கருத்துக்களை முழுமையாக கேட்டறிந்த பின்னரே இத்திட்டத்தை செயல்படுத்த முன்வர வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு தினகரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்நிலையில் இது தொடர்பாக பாஜக மகளிர் அணி தேசிய தலைவர் வானதி சீனிவாசன் விடுத்த அறிவிக்கையில், இந்த நவீன உலகில் சுற்றுச்சூழல் பாதிப்பு மிக மிக முக்கிய பிரச்சனையாக உருவெடுத்துள்ளதாகவும், சுற்றுச்சூழல் பாதிப்பால் காலநிலை மாற்றம் ஏற்பட்டு அதிக மழை, அதிக வெப்பம் என பல்வேறு இயற்கை பேரிடர்கள் ஏற்படுகின்றன என்றும், இதனால் ஒரு பக்கம் வறட்சி, இன்னொரு பக்கம் மழை வெள்ளம் என பெரும் பாதிப்புகளை நம் நாடு சந்தித்து வருகிறது எனவும் குறிப்பிட்டார். சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டுமானால் காடுகளை பாதுகாக்க வேண்டும் என்று கூறிய அவர், காடுகளை பாதுகாக்க வேண்டுமானால் யானைகள் உள்ளிட்ட காட்டு விலங்குகளை பாதுகாக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். அதற்காக பிரதமர் நரேந்திர Modi தலைமையிலான மத்திய பாஜக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் கூறினார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் ஒரு பகுதியாக தமிழ்நாட்டில் 200 யானை வழித்தடங்களை மத்திய சுற்றுச்சூழல் வனம் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகம் கண்டறிந்துள்ளதாக சுட்டிக்காட்டிய வானதி சீனிவாசன், ஆனால் தமிழ்நாடு அரசால் அமைக்கப்பட்ட குழு 42 வழித்தடங்களை கண்டறிந்துள்ளதாக கூறுகிறது என்றும் விவரித்தார். தொடர்ந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விவகாரத்தில் மத்திய அரசுடைய எந்தவொரு வழிகாட்டு நெறிமுறைகளையும் மாநில அரசு பின்பற்றுவதில்லை. தன்னிச்சையாகவே பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. யானை வழித்தடமாக ஒரு பகுதி அறிவிக்கப்பட்டு விட்டால் அது பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிக்கப்படும்.
அங்கு வேறு எந்த நடவடிக்கைகளும் மேற்கொள்ள முடியாது. அதனால் அப்பகுதி மக்கள் பெரும் பாதிப்புகளை சந்திப்பார்கள் என்றும் விவரித்தார். தமிழக அரசு அடையாளம் கண்டுள்ள யானை வழித்தடங்களில் நெடுஞ்சாலைகள், தேயிலை தோட்டங்கள், குடியிருப்புகள், விவசாய நிலங்கள் மட்டுமல்லாது மக்கள் வசிக்கும் கிராமங்களும் உள்ளன என்றும் கூறிய அவர், குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர் பகுதியைச் சேர்ந்த 46 கிராமங்கள் இதில் உள்ளன என்றும், ஈரோடு மாவட்டத்தில் பல்வேறு மலை கிராமங்கள், மலையடிவார கிராமங்கள் இதில் வருவதாகவும் கூறினார். மேலும் யானைகள் வழித்தடத்தை, வலசை பாதையை காக்க வேண்டும் என்ற கடமை எல்லாருக்கும் உள்ளது. அதை மக்கள் யாரும் ஒருபோதும் எதிர்க்கவில்லை. அதே நேரத்தில் காலகாலமாக பழங்குடியின மக்களும் மற்றவர்களும் வசிக்கும் இடத்தை பறிக்கும் நடவடிக்கைகளை திமுக அரசு கைவிட வேண்டும். மக்களின் இருப்பிடத்திற்கு சென்று நேரடியாக கருத்து கேட்பு கூட்டங்களை நடத்த வேண்டும். மக்களின் உணர்வுகளுக்கு திமுக அரசு மதிப்பளிக்க வேண்டும் என்றும் வானதி சீனிவாசன் வலியுறுத்தியுள்ளார்.